இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு நாடு முழுவதும் தேசிய கட்சிகள் ஆதிக்கம் செலுத்திய சூழலில் மாநில கட்சிகள் எழுச்சி பெறத் துவங்கின. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் உருவானது. அதிலிருந்து பிரிந்து அதிமுக உருவானது. பிறகு இரண்டு கட்சிகளிடமிருந்து பல்வேறு கட்சிகள் உருவாகின. இரு கட்சிகளும் திராவிட அரசியல் என்ற கருத்தை முன்வைத்த நிலையில் மாற்று அரசியல் என்ற கருத்தியலை தமிழ் மண்ணை தமிழன்தான் ஆள வேண்டும் என்று முன்வைத்தார் ஒரு இளம் அரசியல்வாதி. இதற்கு முன் பல்வேறு அமைப்புகள் இப்படி ஒரு முழக்கத்தை முன்வைத்த போது அவற்றை கடந்து சென்ற பெரிய கட்சிகளால் இந்த முறை அந்த இளம் அரசியல்வாதி முன்வைத்த முழக்கத்தை முற்றாக நிராகரிக்க முடியவில்லை. காரணம், அவர் பின்னால் திரண்ட இளைஞர் பட்டாளம். தமிழகத்திலிருந்த இளைஞர் பட்டாளத்தில் ஒரு பகுதியினர் அவர் பக்கம் நின்று அவரை தங்கள் அண்ணனாக பாவித்தனர். அதுவரையில் கட்சிகள் ஒன்றை ஒன்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த சூழலில் எல்லா கட்சிகளும் இந்த மண்ணையும் இயற்கை வளத்தையும் காக்க தவறிவிட்டன என்பதை சுட்டிக்காட்டினார் அந்த தலைவர். மக்கள் நலன் மக்கள் நலன் என பேசிக்கொண்டிருந்த ஒரு மாநிலத்தில் காக்கை குருவி யானைகளின் நலன் குறித்தும் பேச்சை துவங்கினார் அந்த தலைவர். அப்போதுதான் இவர் வழக்கமான அரசியல்வாதி இல்லை என்று இளைஞர்கள் இன்னும் சற்று கூடுதலாக அவர் பக்கம் திரும்பினார்கள். கதர் சட்டை வெள்ளை வேட்டி என மேடையில் தலைவர்கள் தோன்றிய ஒரு மண்ணில் ஜீன்ஸ் பேண்ட் கருப்பு சட்டை என மேடையில் முழங்கத் துவங்கினார் அந்த தலைவர். அந்த தலைவருக்கு தலைவரின் தோற்றம் இல்லை, நம் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு அண்ணனின் தோற்றம் போலவே இருந்தது. கண்களில் கொதிக்கும் கனல், நெஞ்சில் ஏந்தியிருக்கும் தணல், வார்த்தைகளில் வெளிப்படும் அனல் என அந்த கோபக்கார இளைஞர் மேடையில் ஏறினாலே போதும் விசில் பறந்து வானத்தை அடைத்துக் கொள்ளும். அவர்தான் சீமான். சட்டென ஈர்த்துவிடும் முகம், பக்கத்து வீட்டு நண்பன் போல பேச்சு, எந்த குறிப்பும் இல்லாமல் பல மணி நேரம் பேசும் வீரம், இதெல்லாம் தான் சீமானை ஒட்டுமொத்த இளைஞர்களிடம் கொண்டு சென்றிருக்கிறது. அப்படி என்னதான் செய்துவிட்டார் இந்த சீமான்? ஏன் இளைஞர் கூட்டம் இவரின் பின்னால் அணிவகுத்து நிற்கிறது? பாருங்கள் பார்க்கலாம். ஈழத்தில் இறுதிப் போர் உச்சத்தில் நடந்து கொண்டிருந்த வேளையில் யாராவது எதையாவது செய்து போரை நிறுத்துவார்களா என்று கோடிக்கணக்கான தமிழ் இதயங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தன. அவர்களில் ஒருவராக இருந்தவர் சீமான்.
புலிகளோடு அவருக்கு ஏற்கனவே தொடர்பு இருந்ததாலும் தன் தாய் வழி சொந்தங்கள் கொல்லப்பட்டதைக் கண்டு மனம் வெகுண்டெழுந்ததாலும் முதல் ஆளாக களத்தில் இறங்கினார். முடிந்த அளவு இளைஞர்களை கூட்டி பொதுக்கூட்டங்கள் நடத்தினார். இளைஞர்களை ஒருங்கிணைத்தார். என்ன செய்வது, யாரிடம் முறையிடுவது என்று வேதனையில் இருந்த இளைஞர்களுக்கு அப்போது சீமான் முக்கிய முகமாக தெரிந்தார். ஆரம்பத்தில் சென்னையில் கூட்டங்கள் நடத்தி கொண்டிருந்த சீமான் தமிழக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துக்காக காத்திருந்தார். அப்போதுதான் தமிழ்நாடு இயக்குநர்கள் சார்பாக ஈழப்போரை நிறுத்தக் கோரி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பாரதி ராஜா தலைமையில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் இரண்டு இயக்குநர்கள் ஒட்டுமொத்த தமிழ் உலகத்தையும் கவனிக்க வைத்தனர். ஒருவர் அமீர், மற்றொருவர் சீமான். அமீர் ஓரளவுக்கு தன்மையாக பேசினாலும் அவ்வளவு நேர்த்தியாக வாதங்களை முன்வைத்தார். அமீருக்கு அடுத்து இயக்குனர் பாலா பேச வேண்டி இருந்தது. என்னுடைய சார்பாக அண்ணன் சீமான் பேசுவார் என்று சொல்லிவிட்டு அவருக்கான நேரத்தையும் சீமானுக்கு விட்டு கொடுத்தார். தனக்கான நேரம் எப்போது வரும் என்று காத்திருந்த சீமான் கிடைத்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார். இடி முழக்கம் மாதிரி இருந்தது அவருடைய பேச்சு. நாடி நரம்புகளை புடைக்கச் செய்யும் வகையில் அன்று அவர் பேசிய பேச்சு பின்னாளில் தன்னை தமிழகத்தின் முக்கியமான தலைவராக உயர்த்தும் என்று நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். அப்படி ஒரு பேச்சு. ஒட்டுமொத்த ஊடகங்களும் அதை நேரலை செய்திருந்ததால் ஒரே நாளில் இளைஞர்களின் மனதில் நெருக்கமாக அமர்ந்து கொண்டார் சீமான். அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதற்காக சீமான், அமீர் இரண்டு பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அப்போது இருந்த ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய காங்கிரஸ் அரசின் கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு தமிழ் உணர்வுள்ள அதே நேரத்தில் தமிழீழம் வேண்டும் இளைஞர்களின் முகமாக சீமான் மாறிப்போனார். ஈழம் தொடர்பாக நடத்தப்படும் கூட்டங்களில் எல்லாம் நெருப்பை கக்கினார். ஈழத்தில் நடக்கும் கண்ணீர் கதைகளை அவர் சொல்லும்போது நம்மை அறியாமல் கண்ணீர் பீரிடும் அந்த அளவுக்கு வெளிப்படுத்தினார். தினந்தோறும் கூட்டங்கள், தினந்தோறும் விழிப்புணர்வு என்று ஒவ்வொரு நாளும் இளைஞர்களை திரட்டும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த சீமானின் வீட்டுக்கு ஒரு நாள் இரவு பெட்ரோல் பாம் வீசப்பட்டது. யாருக்கும் காயமில்லை என்றாலும் கார் டயர் பற்றி எரிந்தது. தன் உயிருக்கு இனிமேல் உத்தரவாதம் இல்லை என்று வந்த சூழலிலும் இன்னும் கூடுதலாக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார் சீமான். அவரை பின்பற்றி வந்த இளைஞர்களுக்கு இந்த சம்பவம் இன்னும் கூடுதல் உற்சாகத்தை கொடுத்தது. ஈழ இறுதி யுத்தத்துக்கு பிறகு கனடாவின் டொராண்டோ நகரில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது. அதில் சீமான் கலந்து கொண்டு பேசுகிறார். யுத்தத்துக்கு பிறகு புலிகளின் வீழ்ச்சிக்கு பிறகு நடக்கும் கூட்டம் அது என்பதால் சீமானின் கோபம் விண்ணை முட்டுகிறது. போரை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று சீமான் பேசியது பெரும் சர்ச்சையாகிறது. இந்நிகழ்வின் இறுதியில் கனடா எல்லை பாதுகாப்பு படையால் சீமான் கைது செய்யப்படுகிறார்.
அப்போதுதான் இனி ஈழப் பிரச்சனை என்றால் சீமான் என்று மாறியது. பல்வேறு வகைகளில் சீமானுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது. எனவே இயக்கமாக ஒன்றிணைந்தால் மட்டுமே தமிழ் உணர்வை இளைஞர்கள் மனதில் வளர்த்தெடுக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். சீமான் தன் அரசியல் நகர்வுக்கு கையில் எடுத்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சீபா ஆதித்தனார் துவங்கிய நாம் தமிழர் இயக்கத்தை தான். இந்த இயக்கத்தின் சார்பாக அடுத்து வந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து அதிமுகவுக்கு ஆதரவாக சீமான் மேற்கொண்ட பிரச்சாரம் அதிமுக ஓரளவு வெற்றி பெற காரணமாக இருந்தது என்பார்கள் அரசியல் பார்வையாளர்கள். ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இருந்தாலும் அதை அதிகரிக்க வைத்தது சீமானின் துடிப்பான பேச்சுதான். அந்த தேர்தலில் சீமான் முன்வைத்த முழக்கம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்பது. தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது இடங்களில் அதிமுக கூட்டணி பன்னிரண்டு இடங்களிலும் திமுக கூட்டணி இருபத்தி ஏழு இடங்களிலும் வெற்றி பெற்றது. தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த கே வி தங்கபாலுவே இந்த தேர்தலில் தோல்வியை தழுவினார். ப சிதம்பரத்தின் வெற்றி இழுபறியின் முடிவிலேயே கிடைத்தது. திமுக கூட்டணியை முற்றிலுமாக வீழ்த்த முடியவில்லை என்றாலும் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு தன்னால் தான் காங்கிரஸ் கட்சி தோல்வியை தழுவியது என்று பேசினார் சீமான். அது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. அப்போதைய ஆளும் அரசின் கூட்டணி ஈழத் தமிழர்களையும் தமிழக மீனவர்களையும் காக்க தவறிவிட்டதாக தொடர் கூட்டங்களில் பேசி வந்தார் சீமான். அப்போது சென்னையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய சீமான், அங்கு என் மீனவனை அடித்தால் இங்கு உன் மாணவனை அடிப்பேன் என்று முழங்கினார். இந்த பேச்சு இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்று பிரிவு நூற்று ஐம்பத்தி மூன்று ஏவின் கீழ் சீமான் மீதும் அவரது ஆதரவாளர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சீமான் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கருதப்பட்ட சூழலில் அவர் தனது சொந்த மாவட்டமான ராமநாதபுரத்தில் இயக்குனர் சங்கம் சார்பில் ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடத்தப்படுகிறது. அதில் யாரும் எதிர்பாராத வகையில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டனர். அதில் சீமான் சுமார் அரை மணி நேரம் பேசுகிறார். அவரின் ஒவ்வொரு பேச்சுக்கும் அரங்கமே அதிர்கிறது. இந்த கூட்டம்தான் சீமானின் அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமாக போகிறது என்பது யாரும் அப்போது கணிக்காத ஒன்று. சென்னையில் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சீமான் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சீமான் சிறைக்கு சென்ற சில மாதங்களில் அவர் மீது தொடுக்கப்பட்ட தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழான கைதை ரத்து செய்து உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். சிறைக்கு பிறகு விடுதலையான சீமான், என்னை சிறையில் அடைத்த கலைஞர் கருணாநிதிக்கு நன்றி. வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டதால் முருகன், பேரறிவாளன், சாந்தன் உள்ளிட்டோரை சந்தித்து பேசும் வாய்ப்பும் அவர்களின் அனுபவங்களை கேட்கும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது என்று பேசினார்.
அதற்கு அடுத்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கட்சிகளை எதிர்த்தும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டார். சீமானின் அரசியல் வாழ்க்கை தொடங்கி சுமார் ஐந்து ஆண்டுகள் ஆகியிருந்தது. அப்போது கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிரான சில குரல்கள் எழுந்தன. சிலர் கூட்டாக சேர்ந்து கொண்டு சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவரை கட்சியை விட்டு நீக்கிவிட்டதாகவும் அறிவித்தனர். மாற்று சிந்தனை கொண்ட சிலர் சேர்ந்து புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியில் இதுபோன்ற எதிர்குரல்கள் எழுவது வழக்கமான நிகழ்வுதான். பல கட்சிகளில் இப்படி நடந்திருக்கின்றன. இதை திறமையாக எதிர்கொள்பவர்களே சிறந்த தலைவர்களாக உருவெடுக்கின்றனர். சீமானும் அப்படியே எதிர்கொண்டார். இன்று நாம் தமிழர் கட்சியை தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்த்தெடுத்திருக்கிறார் சீமான். சீமான் கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் அவர் முன்வைத்த முழக்கமெல்லாம் தனி ஈழம் சார்ந்தே இருந்தது. இலங்கையில் விடுதலை புலிகள் இயக்கத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஈழத் தமிழ் மக்களின் கனவான உரிமையான தனி ஈழத்தை நிறுவ தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தன்னை முதல்வராக்கினால் ஈழத்தை உருவாக்கி விடுவேன் என்றும் பேசினார் சீமான். ஈழம் சார்ந்து மட்டுமே பேசிக் கொண்டிருந்த சீமான் நாளடைவில் தமிழகத்தின் பிற பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்க துவங்கினார். காவிரி டெல்டாவில் மீத்தேன் எரிவாயு எடுப்பதற்கு எதிர்ப்பு, கூடங்குள அணுக்கரு உலைக்கு எதிர்ப்பு, சேலம் எட்டு வழிச்சாலைக்கு எதிர்ப்பு, தேனி மாவட்டத்தில் அமைக்கப்படும் நியூட்ரினோ ஆய்வு திட்டத்துக்கு எதிர்ப்பு என மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்களில் சீமானின் குரலும் சேர்ந்தே ஒலித்தன. சீமான் முன்வைத்த அரசியலும் அவரது பேச்சுகளும் தமிழக இளைஞர்களை வெகுவாக கவர்ந்தன. இதுவரை தேர்தல் பொதுக்கூட்டங்களிலும் கட்சி மாநாடுகளிலும் அரசியல் தலைவர்கள் பேசிய விதத்திலிருந்து சீமான் முற்றிலுமாக மாறுபட்டார். அதாவது அதுவரை மேடையில் தோன்றிய தலைவர்கள் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம், எதிர்க்கட்சி என்ன தவறு செய்தது போன்றே பேசுவார்கள். சுருக்கமாக சொன்னால் அதுவரை பேசியவர்களின் பேச்சு தலைவர் பாணியிலான பேச்சு. ஆனால் சீமானின் பேச்சு எப்போதும் மக்களின் குரலாக இருக்கும். அதுவரை கொடுப்பவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கு நமது குரல் மேடையில் ஒலிக்கிறதே என்ற எண்ணத்தை முதலில் ஏற்படுத்தியவர் சீமான். அவர் குரலில் இயற்கை வளங்களை பாதுகாப்பது, நீர் மேலாண்மை, இயற்கை விவசாயம், விவசாயத்துக்கு முக்கியத்துவம், வேளாண் மற்றும் கால்நடை பராமரிப்பை அரசு தொழிலாக்குவது, பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுப்பது, தமிழர்களின் அதிகார பரவலாக்கம் என வித்தியாசமான முழக்கங்கள் மேடைதோறும் ஒலித்தன. இதனையே மக்களும் விரும்பினர். பொதுவாக அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க வேண்டும் என்று ஒவ்வொருவராக சேர்த்து கூட்டம் கூட்டிக் கொண்டிருக்கையில் சீமான் பேசுகிறார் என்றாலே கூட்டம் கூடுவது, அதுவும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடுவது கடந்த ஐம்பது ஆண்டு கால தமிழக வரலாற்றுக்கு கொஞ்சம் புதியதுதான். இதற்கு காரணம் என்னவென்றால் சீமான் முன்வைக்கும் மக்களின் முழக்கம்தான்.
மேடையில் பேசுவதோடு நின்று விடாமல் தமிழகத்தின் ஏறத்தாழ அருகிப்போன பனை மரங்களை மீட்டெடுப்பதில் தன் தம்பிகளோடு கைகோர்த்தார் சீமான். தமிழகம் முழுவதும் உள்ள ஏரிக்கரைகளும் குளக்கரைகளிலும் பனை விதைகளை நட்டார். வனப்பகுதிகளில் விதைப்பந்து வீசுவதையும் ஊக்கப்படுத்தினார். நாம் தமிழர் கட்சியினர் தன்னார்வ அமைப்புகளோடு சேர்ந்து சுத்தப்படுத்தி தூர்வாரிய ஏரிகளும் குளங்களும் தமிழகத்தில் நூற்றுக்கணக்கில் இருக்கும். திமுக, அதிமுக, பாமக, விசிக போன்ற மாநில கட்சிகளானாலும் சரி, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற தேசிய கட்சிகளானாலும் சரி, அவர்களின் கடந்த கால வரலாற்றில் ஆட்சியில் இருந்திருப்பார்கள் அல்லது ஆளும் கூட்டணியில் அங்கம் வகித்திருப்பார்கள். அதனால் அந்த கட்சி தலைவர்களால் சில விஷயங்களை நேரடியாக பேசிவிட முடியாது. காவிரி விவகாரம், கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியாறு விவகாரம், மதுக்கடைகளை மூடுவது, நீட் தேர்வு போன்றவற்றில் மத்திய அரசின் அழுத்தம் காரணமாகவும் கூட்டணியில் இருப்பதன் காரணமாகவும் மாநில கட்சிகளால் வெளிப்படையாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாமல் தடுமாறுகின்றன. இரண்டாம் கட்ட தலைவரோ அல்லது ஒரு தொண்டரோ இது தொடர்பாக பேசினாலும் கட்சி தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்பதால் மாநில மற்றும் தேசிய கட்சியின் தொண்டர்களும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, கட்சி தலைமை போலவே அமைதி காக்கின்றனர். ஆனால் சீமான் இது போன்ற விவகாரங்களில் மக்களின் கருத்தை அப்படியே மேடையில் எதிரொலிப்பவராக இருக்கிறார். நீட் தேர்வை எதிர்ப்பது, டாஸ்மாக் மதுபான கடைகளை அறவே எதிர்ப்பது போன்றவற்றில் மக்களின் குரலாகவே நிற்கிறார் சீமான். வெறும் பேசுவதோடு மட்டும் நில்லாமல் களத்தில் நின்று போராடியதற்காக சிறைக்கும் சென்றுள்ளார் சீமான். சென்னை சேலம் எட்டு வழிச்சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியதற்காக கைது செய்யப்பட்ட சீமான் பின்னாளில் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்தார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை எதிர்த்து கோவையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசியதற்காக கடந்த மே மாதம் சீமான் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தும் சீமான் ஆணவ படுகொலைகளின் போதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது ஆதிக்க சாதியினர் தாக்குதல் நடத்திய போதும் வெளியிட்ட அறிக்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைய தலைமுறை இளைஞர்கள் சாதி மத வேறுபாட்டை கடந்து தமிழர்களாக நிற்கிறார்கள் என்றால் அதற்கு சீமானின் பங்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காங்கிரஸ், திமுக ஆகிய கட்சிகள் ஈழ விவகாரத்தில் மௌனம் காத்ததாக குற்றம் சாட்டும் சீமான் இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் வரை இந்த கட்சிகளை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட சீமான் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டார். ஒரு தொகுதியில் கூட நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறவில்லை என்றாலும் சீமானின் செல்வாக்கு அதிகரித்தது. இந்த தேர்தலில் அவர் கட்சி வேட்பாளர்கள் நான்கு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்று நான்கு வாக்குகள் பெற்றிருந்தனர். பதிவான ஒட்டுமொத்த வாக்குகளில் ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை நாம் தமிழர் வேட்பாளர்கள் பெற்றிருந்தது சீமானின் தம்பிகளுக்கு ஊக்கமளித்தன. பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்று பல தசாப்தங்களாக பேசிக் கொண்டிருந்த போது அதை முதலில் நடத்தி காட்டியவர் சீமான். இந்திய அரசியல் வரலாற்றில் பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு பேசுபொருளாகவே இருந்து வருகிறது. அப்படி வழங்கப்பட்டாலும் சில மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தலில் மட்டுமே கடைபிடிக்கும் ஒரு முறையாக இருக்கிறது. இதற்கெல்லாம் சட்டம் இயற்றித்தான் சாதிக்க முடியும் என்று கருதப்பட்ட ஒரு நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக தொகுதிகளை ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர்களுக்கும் ஐம்பது சதவிகிதம் பெண் வேட்பாளர்களுக்கும் ஒதுக்கீடு செய்து ஆண் பெண் சமம் என்பதை நிறைவேற்றி காட்டியவர் சீமான். இந்தியா முழுவதும் உள்ள எந்த அரசியல் கட்சியும் செய்திராத விஷயத்தை சீமான் சாதித்து காட்டினார். இந்த தேர்தலிலும் நாம் தமிழர் வேட்பாளர்கள் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றாலும் அவர்கள் பெற்ற மொத்த வாக்கு எவ்வளவு தெரியுமா? பதினாறு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து. இது கிட்டத்தட்ட நான்கு சதவீத வாக்குகள். கமல்ஹாசன் தொடங்கிய மக்கள் நீதி மய்யம் கட்சி முதன் முதலில் இந்த தேர்தலில் தான் போட்டியிட்டது. நாம் தமிழர் கட்சியை விட பிரம்மாண்டமான மேடைகள், பிரபலமான கமலின் முகம் என களமிறங்கிய மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் பெற்றது பதினைந்து லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று நாற்பது வாக்குகள். இது நாம் தமிழர் கட்சியை விட குறைவு என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். என்றும் மக்கள் குரலாகவே மேடையில் நிற்கும் சீமான் எதிர்கொள்ளும் சவால்களும் வழக்குகளும் ஏராளமானவை. இருந்தபோதும் அவர் எதற்காகவும் தயங்குவதில்லை. மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதற்காக துவண்டு விடாமல், வாக்களிக்காமல் விட்டவர்களை ஏளனம் செய்யாமல் தொடர்ந்து மக்களுக்கான குரலாகவே நிற்கிறார் சீமான். சீமான் தமிழக அரசியலின் ஒரு தூரத்து வெளிச்சம்.